கிளாஸாக ஷேப் பண்ணியிருப்பாங்க. அந்த கிளாஸ் போயிடுச்சு, அப்படியே அப்படியே இருக்குது. என்ன ஒரு மாதிரி லேமினேட் பண்ண அண்ணாத்த மாதிரி தான் இருக்குது இது. அப்படிதான் இருக்குது, வேற எப்படி இருக்குது இது? ரொம்ப எதிர்பார்த்தோம், 1000 கோடியெல்லாம் வந்துடும், ஆஹா தமிழ் சினிமாவுக்கு முத முதல்ல 1000 கோடி வரும்டா, போய் பட்டாசை வெடிச்சு பிரியாணி கிரியாணி போட்டு என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா இப்படி பண்ணி பிரியாணி இல்லாமல் எல்லாம் சுக்கு காப்பி சாப்பிட வச்சுட்டீங்க எல்லாத்தையும். எல்லாம் வெளில வந்தவன் பூரா அப்படியே தான் வந்தான், ஏய் ஏய் விடுங்கடா ஏய் அப்படின்ட்டு தான் வந்தாங்க எல்லாரும். என்ன கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக ஒரு சுக்கு காப்பி அடிச்சாதான், இல்லை உள்ள வர்ற மாதிரி பவர் ஹவுஸ் அடிச்சாதான் பவராக போய் தூங்க முடியும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு படம் பண்ணி வச்சுட்டார் லோகி. என்னத்த சொல்றது, போங்க, ஒரு ஃபர்கெட்டபிள் ட்ரீம், அவ்வளோதான். அதுதான் வந்து இந்த குக்கு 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 கூலி பவர் ஹவுஸ். ஐயோ மறந்துட்டேன், அனிருத்துன்னு ஒரு தெய்வம். அந்த தெய்வம் தான் அந்த படத்தை காப்பாத்துனது. அந்த தெய்வம் மட்டும் பிஜிஎம் வந்து நிறைய இடத்துல. ஸோ அனிருத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான தாங்கி பிடிக்கிற பில்லர் தெய்வமே வந்து அவர் தான். அவரோட பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இல்லை அப்படின்னா அதில் நிறைய இடங்கள் வந்து பார்த்துருக்கவே முடியாது. அவர் தான் பவர் ஹவுஸ் அது இதுன்னு போட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சப்ஸ்டாண்டர்டாக இருந்தது. இந்த விஎஃப்எக்ஸ் அந்த டிஏஜிங் எல்லாம் அதை எதுக்கு பண்ணாங்கன்னே தெரில. ஆனால் அதையும் பயங்கரமாக எலிவேட் பண்ணி கிளாப்ஸ் வாங்க வைக்கிறது அனிருத்துடைய பிஜிஎம் தான். போட்டு இழுத்து பிடிச்சிருந்தாருங்க, எல்லா இடத்துலையுமே இழுத்து பிடிச்சி தேத்தி கொண்டு வர்றது வந்து அனிருத்துடைய பிஜிஎம் தான். அதற்கு வாழ்த்துக்கள். எதுக்கியா அந்த இதெல்லாம் பண்ணீங்க, அந்த பிளாஷ்பேக்ல எதுக்கியா பண்ணீங்க? அது ரொம்ப ரொம்ப பேடாக இருக்கியா அந்த இதெல்லாம். அதுக்கு இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க சிவகார்த்திகேயன் அவரை நடிக்க வச்சிருந்தா செம்மையா இருந்திருக்குமியா, நிஜமா இருந்திருக்குமியா, செம்மையா அப்படி மாறி நடிச்சிருந்தா அவருக்கும் ஒரு பெரிய ஸ்கோரு, சினிமாக்கும் பயங்கரமா கான்ட்ரிபியூட் ஆயிருக்கும். எதுக்கு போட்டு அதை விஎஃப்எக்ஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் சொல்றதுக்கு இருக்கு, அவ்வளோதான். பைதவே இது வந்து ரோர் சவுத்துங்க. இதே மாதிரி டிஷர்ட்ஸ் இப்போ பண்ணியிருக்கிறோம். 270 GSM. நீங்கள் குளிர்.